நமக்கு எவ்வளவு பண்ணிப்போம் தவிர மற்றவங்களுக்கு மனம் இறங்கி கொடுக்கறதுக்கு நம்ம மனசு வராது. ஏன் நம்ம செய்யணும் அவனுக்கு? அல்லேலூயா. அது செஞ்சா கூட அவ்வளவு நமக்கு எது செய்யணும் அவனுக்கு வந்து செய்ய மாட்டாங்க. அதே போல ஆண்டவருக்கு ஊழியங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன வராது வந்து மனசு வராது அவங்களுக்கு வந்து. இல்லை இல்லை இல்லை, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். ஆனா மத்த எல்லாத்துக்கும் இருக்கும். ஆண்டவருக்கு தேவனுக்கு கொடுக்க கொடுக்கறதுக்கு மட்டும் என்ன இருக்காது, அவங்கக்கிட்ட பணமே இருக்காது வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க வந்து. ஒருத்தர் எனக்கு தெரியும், அவரு தசம்பாகம் சபைக்கு கொடுக்க மாட்டாராம். இங்க சொன்னார் அப்படியே வந்து கொடுக்க மாட்டாரு. நான் கேட்டேன் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன் வந்து. எழுதி வைப்பார் டைரியில வந்து, ஒவ்வொரு மாசம் நான் இவ்வளவு தரணும் ஆண்டவருக்கேன்னு சொல்லிட்டு எழுதி வைப்பாரா. அடுத்த மாசம் தரேன்னு சொல்லிட்டு, இந்த மாசம் கொடுக்க முடியல, நான் அடுத்த மாசம் தரேன்.